உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி ரிஷப ராசி அன்பர்களுக்கு 12 வருடங்களுக்கு ஒரு முறையே மட்டும் வரக்கூடிய 4 கிரக சேர்க்கை, அதாவது சதுர் கிரக சேர்க்கையை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புகள், பிருகு நாடி ஜோதிடம், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், ஜாமுக்கோள் பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூரில் வெளிநாட்டில் இருக்கவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். ரிஷப ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், ரோகிணி நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதங்கள், மிருகசிர நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம் கொண்டவர்கள் இந்த ரிஷப ராசி என்பவர்கள். ரிஷப ராசி மாதிரி ஒருத்தரை உழைச்சி அவங்க குடும்பத்தை பாதுகாக்கக்கூடிய அன்பர்கள் யாருமே கிடையாது. ஆனால் கடைசியில் அந்த குடும்பத்தாலேயே கெட்ட பேரும், எவ்வளவு செஞ்சும் நல்லது செஞ்சும் அந்த குடும்பத்தாரால் நல்ல பேர் வாங்க முடியாமல் கெட்ட பேர் வாங்கக்கூடிய ராசி அன்பர்களும் இந்த ரிஷப ராசி அன்பர்களே. இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு வருகின்ற ஜூன் மாதம் 1ஆம் தேதியிலேருந்து ஜூன் மாதம் 12ஆம் தேதி வரைக்கும் 4 கிரக சேர்க்கை, அதாவது உங்கள் ராசியிலேயே 4 கிரக சேர்க்கை 12 வருடங்களுக்கு ஒரு முறை தான் நடக்கும். அது குரு பகவான், சூரிய பகவான், புத பகவான், சுக்கிர பகவான், இந்த 4 கிரகம் சதுர் கிரகம் சொல்லுவோம். இந்த 4 கிரகங்களும் உங்கள் ராசியில் சேர்ந்து ஒரு யோகத்தை இந்த 12 நாட்கள் கொடுக்க போகுது. இந்த 12 நாட்களை நீங்கள் என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா, முதல்ல தொழிலில் இருக்கவங்க கடந்த காலகட்டத்தில் கடந்த ஒரு 3 வருடங்களாகவே நிறைய செலவுகள் மட்டுமே இருக்குது, பிரச்சனை மட்டும்தான் இருக்குது, பணத்தை சேமிக்க முடியல, நிறைய இடத்துல வரா கடன் நிறைய இருக்குது. அதே போல் நிறைய இந்த வராத கடனால் என்னுடைய கடனுடைய அளவு அதிகமாகிடுச்சு, நான் பார்த்தீங்கன்னா இன்னொருத்தருக்காக கடன் வாங்கி கொடுத்தேன், கடைசியில் இப்போ நான் அந்த கடனையும் கட்டிகிட்டு இருக்கேன்னு சொல்லக்கூடிய இந்த ரிஷப ராசி என்பவர்களுக்கு இந்த 12 நாட்களில் நீங்கள் இந்த பணம் மட்டும் எங்கெங்கெல்லாம் கொடுத்துருக்கீங்களோ அங்கெல்லாம் வாங்குற வேலையை செய்யலாம். அட்லீஸ்ட் போய் கேட்கலாம். அதன் மூலமாக கேட்டு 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 இந்த 12 நாட்களில் நடக்கக்கூடிய யோகமான நாட்களில் கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக பிற்காலத்தில் உங்களுக்கு அந்த பணம் கண்டிப்பாக வந்து சேரக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு இருக்குது. இந்த பணம் வந்துச்சுன்னா அந்த கடனை கொஞ்சம் கட்டுங்க. அட்லீஸ்ட் வந்து ஒரு 1000த்துலேயாவது அந்த கடனையும் கட்டினீங்க அப்படின்னா கண்டிப்பாக வரக்கூடிய காலகட்டங்களில் கடனுடைய அளவும் குறையும். ஏன்னா தனக்காரகன் சொல்லக்கூடிய குரு பகவான் அங்கே இருக்காரு, உங்கள் ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் இருக்கிறது மிகப்பெரிய அருமையான கிரக சேர்க்கை. இந்த காலகட்டத்தில் தான் பணமும் வரும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த கடனாக இருந்தாலும் சரி, அது 1000 ரூபா கடனாக இருந்தாலும் சரி, லட்ச கடனாக இருந்தாலும் சரி, கோடி கடனாக இருந்தாலும் சரி, இந்த காலகட்டத்தில் கட்டினீங்க அப்படின்னா உங்களுடைய கடனுடைய அளவு குறையக்கூடிய அற்புதமான நாட்களாக அந்த 12 நாட்கள் இருக்க போகுது. தொழிலில் நீங்கள் முன்னேற்றம் வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும், இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ, இப்போ எனக்கு இது வந்தால் என் பிரச்சனை எல்லாம் தீர்ந்துரும் நினைக்கக்கூடிய விஷயத்தை மட்டும் இந்த 12 நாட்கள் கவனமாக இருந்து அதற்கான உழைப்பு, அதற்கான தேவைகளை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த தொழிலில் அந்த விஷயத்தில் வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான கிரக சேர்க்கை இந்த 4 கிரக சேர்க்கை இருக்க போகுது. அதே போல் வேலையில் இருக்கவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம், முன்னேற்றம், பதவி உயர்வு, உங்கள் உத்தியோகத்துக்கு தகுந்த மாதிரி சம்பளம் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான 12 நாட்கள். அப்போ இந்த 12 நாட்களில் வேலை மாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த 12 நாட்களில் வேலை தேடினீங்க அப்படின்னா வேலை மாற்றம் நடக்கும். அதே போல் இந்த 12 நாட்களில் நீங்கள் ஏதாவது பதவி உயர்வு வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் போய் கேட்டீங்க, உங்களுடைய ஹையர் அஃபீஷியல்ஸை கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பதவி உயர்வு கிடைக்கும். இன்க்ரிமெண்ட்டும் வரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். நிறைய பேர் யோசிப்பீங்க, நானே வந்து எனக்கே வயசாகிடுச்சா, இதுக்கப்புறம் நான் எங்கே வேலை மாற்றம் பண்ணுறது அப்படிலாம் நினைக்காதீங்க. எல்லாருக்குமே எல்லா காலத்துலேயும் ஒரு நல்ல விஷயங்கள் நடக்குது. அந்த மாதிரி ஒரு யோகமான கிரக சேர்க்கை தான் ரிஷபராசி என்பது. ஆனால் இந்த காலகட்டத்தில் பதவி மாற்றம், வேலை மாற்றம் பண்ணால் சிறப்பான ஒரு அமைப்பு கொடுக்கும். அதே போல் வெளிநாடு வேலை ட்ரை பண்ணுறவங்க இந்த 12 நாட்கள் வீசா எடுக்கிறது, வீசா ப்ராசஸ் பண்ணுறது, பாஸ்போர்ட் எடுக்கிறது, ஏதாவது ஒரு வகையில் வெளிநாடு சம்மந்தப்பட்ட தொடர்பை ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னாவே போதும். ஏற்படுத்தினா கண்டிப்பாக வருங்காலத்தில் வெளிநாடு போவீங்க, நிறைய சம்பாதிப்பீங்க. இதனால் உங்களுடைய குடும்பம், உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரக்கூடிய ஒரு அற்புதமான 12 நாட்கள் இந்த 12 நாட்கள். ஆனால் அதுக்கான முயற்சிகள் கண்டிப்பாக செய்யலாம். அதே போல் திருமணம் ஆகாதவங்க நிறைய ரிஷபராசி என்பவர்களுக்கு என்ன ஒரு குறைன்னா, நான் எல்லாம் என் குடும்பத்தை கேட்டு தான் செய்வேன், எங்கள் அம்மாவுக்கு பிடிச்சிருக்கணும், அப்பாவுக்கு பிடிச்சிருக்கணும், நிறைய பெண்களை, நிறைய வரன்களை, ஆண் வரனை தட்டி கழிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த ரிஷபராசி அன்பர்கள். ஏன்னா அந்த கடந்த காலகட்டத்தில் 12ல் குரு இருக்கும்போது என்னென்னா, ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு சிந்தனையில் நல்ல பையனாக வரட்டும், நல்ல பொண்ணாக வரட்டும் பார்க்கறது இயல்பு. எல்லாருக்குமே வந்து ஒரு நல்ல வரன் வேணுன்றது இயல்பு. அதனால் சில நல்ல வரனையும் தட்டி கழிச்சிருப்பீங்க. ஆனால் இந்த ஒரு 12 நாட்களில் எந்த வரன்லாம் தட்டி கழிச்சிங்களோ, உங்களுக்கு எதெல்லாம் பொருந்தி இருக்குது, உங்களுக்கு ஓகேவா இருக்குன்னு இருந்து சில விஷயங்களுக்காக தவிர்த்திருப்பீங்க சில வரன்கள். அந்த வரன்லாம் எடுத்து நீங்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு வாட்டி யோசிங்க, தப்பு கிடையாது. ஏன்னா கல்யாணம்ன்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்தான். அது வரன் தேடுறது ரொம்ப கரெக்டாக பண்ண வேண்டிய விஷயம் தான், இல்லைன்னு சொல்லல. ஆனால் இந்த 12 நாட்கள் நீங்கள் அதை ஒரு வாட்டி திங்க் பண்ணீங்க அப்படின்னா அந்த வரன் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்பு உள்ள காலகட்டமாக இந்த 12 நாட்கள் இருக்க போகுது. அதே மாதிரி திருமணம் சம்பந்தமான பிரச்சனைகள்லேருந்து பிரிவினையிலேருந்து இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் போய் நீங்கள் பேசுனீங்க அப்படின்னா அந்த குடும்பம் ஒன்று கூடக்கூடிய அற்புதமான காலகட்டம். ஏன்னா உங்கள் ராசிக்கு 2ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவானும் உங்கள் ராசியிலே இணைகிறார். குடும்ப ஸ்தானாதிபதி உங்கள் ராசியில இணையும் போது கண்டிப்பாக அந்த குடும்ப ஒற்றுமை ஓங்கிறதுக்கான ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்குது. அதே போல் பூர்வீக சம்பந்தமான பிரச்சனைகள், சண்டைகள், சச்சரவு நிறைய இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு கடந்த 3 வருடமாக நிறைய பிரச்சனை போயிட்டு இருக்கு. என் தம்பிக்கிட்ட சண்டை போட்டேன், அண்ணங்கிட்ட சண்டை போட்டேன், அக்கா கிட்ட சண்டை போட்டேன். இதெல்லாம் எதுக்காக இருக்கும் அப்படின்னா பணம் விஷயத்துக்காக, இல்லை நீங்கள் ஒரு குடுக்கல் வாங்கல் விஷயத்துக்காக, இல்லை பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்களுக்காக இருக்கும். அப்போ இதெல்லாம் மறந்துட்டு நான் வந்து சேர்ந்து வாழணும்னு நினச்சிங்க, அவங்ககிட்ட பேசணும்னு நினைக்கிறீங்க, அந்த பூர்வீக சொத்துல பிரச்சனையை தீர்க்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த 12 நாட்கள் போய் பேசுனீங்கன்னா சிறப்பான ஒரு மாற்றம் வரும், முன்னேற்றம் வரும். ஏன்னா உங்கள் ராசிக்கு 5ஆம் அதிபதியும் புதன் தான், அவரும் உங்கள் ராசியில சேர்றார். அப்போ அந்த குருவோடைய அந்த புதன் சேரும் பொழுது கண்டிப்பாக பூர்வீக சம்பந்தப்பட்ட தோஷங்கள், பூர்வீக சம்பந்தப்பட்ட இடத்துல இருந்த பிரச்சனைகள், அதே போல் உங்களுடைய குடும்ப உறுப்பினர் கூட ஒரு அந்யோன்யமான இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். ஆனால் இந்த காலகட்டத்தில் பேசினீங்கன்னா அந்த பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பாக இருக்குது. அதே மாதிரி இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, இதெல்லாம் இந்த 12 நாட்களை யோசிங்க, இடம் பாருங்க, இதற்கான எண்ணங்களை உருவாக்குனீங்கன்னாவே போதும். சார் 12 நாளில் நாங்கள் என்ன சார் பண்ண முடியும்னு கேட்கலாம், நான் ஏன் தான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் இந்த 12 நாட்களை நீங்கள் என்ன யோசிக்கிறீங்களோ அது பிற்காலத்தில் பெரிய ஆலமரமாக வளரும். அப்போ வீடு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த 12 நாட்களில் அதுக்கான முயற்சிகள் செய்யலாம். இல்லை சார் என்கிட்ட நானே வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், இருக்க லோனே கட்ட முடியாமல் இருக்கேன், நான் எங்கே சார் வீடு வாங்குறது அப்படிலாம் யோசிக்காதீங்க. எல்லாருக்குமே வீடுன்றது ஒரு ஆசை, ஒரு கனவு, இது எல்லாருக்குமே தேவையும் கூட. இன்றைக்கி ஒரு அத்தியாவசியம் தேவையும் கூட. அப்போ அந்த அத்தியாவசிய தேவையை நிறைவேற்றுறதுக்கான ஒரு அற்புதமான நாள்னால இந்த விஷயத்த சொல்லிக்கிட்டே வரோம். அதே போல் வீடு விற்கணும், இடம் விற்கணும், ரொம்ப நாளாக இடம் விற்க முடியாமல் இருக்கேன் சார், வீடு விற்க முடியாமல் இருக்கேன், அந்த இடம் விற்றா எனக்கு பிரச்சனையெல்லாம் தீர்ந்து போயிடும், வருங்காலத்தில் என் பொண்ணு கல்யாணம் பண்ண வேண்டியிருக்கு, என் பையன் படிக்கிற வேண்டியிருக்கு, இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தினால விற்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருப்பீங்க, எதுவும் நடந்திருக்காது. இல்லை அப்படின்னா உங்களுடைய தொழிலில் ஏற்பட்ட கடனுக்காக இந்த இடத்த விற்று நான் கடனை கட்டிடலாம்னு நினச்சிட்டு இருக்கேன். ஏன்னா பேங்க் லோனும் கட்ட முடியலனால, அதனால் வட்டி மேலே வட்டி போட்டுட்ருக்காங்க, அதனால் என்னால் கட்ட முடியாதனால சில சில நேரங்களில் அதுக்கான பெனால்ட்டி எல்லாமே வருது. ஆனால் அது விற்றுட்டா என் பிரச்சனை தீரும்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தை அந்த 12 நாட்கள் பர்ஃபெக்டாக யூஸ் பண்ணி நீங்கள் அந்த விற்கிறதுக்கான வேலைகளை செய்யுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய தெரிஞ்சவங்ககிட்ட இந்த இடம் விற்கிறோம் சொல்லுங்கள். இடத்துல போய் ஒரு 2 வாட்டி பார்த்து பக்கத்தில் இருக்கவங்ககிட்ட சொல்லிட்டு வாங்க. இல்லை இது இடம் விற்கிறதுக்கு நிறைய மீடியேட்டர்ஸ் இருக்காங்க, ரியல் எஸ்டேட் புரோக்கர்ஸ் இருக்காங்க, அவங்கக்கிட்ட நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அந்த இடம் விற்கும். அதன் மூலமாக பணம் வந்து உங்களுடைய நீண்ட நாள் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கான எதிர்கால வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதே போல் இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் குழந்தை பேறு சார்ந்த பிரச்சனையிலேருந்து விலகிறதுக்கான ஒரு அற்புதமான காலம். அது என்ன நோய் வேணால் இருக்கலாம், உங்களுக்கு குழந்தையே பிறக்காதுன்ற ஒரு விஷயம் கூட டாக்டர் சொல்லியிருக்கலாம், இல்லை நீங்கள் மருத்துவம் எடுத்து ஃபெயிலியர் ஆகிருக்கலாம். எந்த விஷயமா இருந்தாலும் சரி, இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த 12 நாட்கள் தவழக்கூடிய கிருஷ்ணனை உங்கள் வீட்டில் வச்சு நீங்கள் டெய்லி வெண்ணெயினால் நைவேத்தியம் பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வருங்காலத்தில் உங்களுக்கு குழந்தை பேர் கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ட்ரீட்மெண்ட்டும் போங்க, அதையும் செஞ்சிங்கன்னா மருத்துவமும் இயற்கையும் தெய்வ வழிபாடும் இந்த 12 நாட்கள் செய்யும்போது கண்டிப்பாக உங்கள் வீட்டில் அதே கிருஷ்ணன் போல் தவளக்கூடிய ஒரு குழந்தைய அடுத்த வருஷம் கண்டிப்பாக பார்ப்பீங்க. அதே போல் இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதை செய்யணும்னு நினைக்கிறீங்க, நிறைய பேருக்கு ஒரு அரசாங்க வேலை வாங்கணும்னு ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க. இருக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு அரசாங்க வேலைக்காக எக்ஸாம் எழுதிருப்பீங்க. பக்கத்தில் வந்து சில பேருக்கெல்லாம் போயிடும். அப்போ இந்த நாட்களில் அதுக்கான அப்ளை பண்ணுறது, அதற்கான படிப்பு படிக்கிறது, அதுக்கு ஏதாவது படித்து சேர்ந்து படிக்கிறது, அகாடமியில் சேர்ந்து படிக்கிறவங்களாம் இருப்பீங்க. அவங்களாம் இந்த 12 நாட்களில் அதற்கான முயற்சிகள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் அரசாங்க வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதே போல் அரசியலில் இருக்கவங்களுக்குலாம் ஒரு பெரிய வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அப்போ என்னென்ன தேவை இருக்கோ இந்த 12 நாட்களில் ரிஷபராசி என்பவர்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய தேவை நிறைவேறும். சில பேர்லாம் சொல்லுவீங்க, சார் நான் ஃபாரினில் இருக்கேன், எனக்கு இங்கேருந்தும் வேலை இல்லாமல் இருக்குது, இங்கேருந்தும் தொழில் சரியில்லாமல் இருக்குது. அப்போ இந்த 12 நாட்கள் என்ன செய்யணும்னு ஒரு பேப்பரில் எழுதி அதற்கான முக்கியத்துவம் கொடுத்து அதற்கான உழைப்பை மட்டும் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஒரு பிஆர் அப்ளை பண்ணணும்னு நினைக்கலாம், பிஆர் கிடைக்கும். அதே மாதிரி ஒரு தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா தொழிலில் முன்னேற்றம் இருக்கும். ஒரு எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க, ஒரு இம்போர்ட் பண்ணுறீங்க, நான் நிறைய வாட்டி முயற்சி பண்ணி என்னால் இம்போர்ட் பண்ண முடியல, நான் நிறைய வாட்டி ட்ரை பண்ணி எக்ஸ்போர்ட் ஆர்டர் கிடைக்கலன்னு நினைக்கிறவங்க இந்த 12 நாட்கள் அந்த ஓவர்சீஸ் கான்டாக்ட்லாம் எடுத்து வச்சு பேசுங்க. பேசிங்கனாவே கண்டிப்பாக உங்களுக்கு எக்ஸ்போர்ட் ஆர்டர் கிடைக்கும். அதன் மூலமாக வருங்காலத்தில் பெரிய ஆர்டர்ஸ் வந்து நல்ல பணம் சம்பாதிக்கிறதுக்கான ஒரு அற்புதமான நாட்கள் இந்த 12 நாட்கள். தயவுசெய்து ரிஷபராசி என்பது தவற விட்டுறாதீங்க. நம்ம சொன்ன பலன்கள் ரிஷபராசி என்பவர்களுக்கு பொது பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் இதே குரு நல்லா இருக்குது, சுக்கிரன் நல்லா இருக்குது, புதன் நல்லா இருக்குன்னா நம்ம சொன்னதை விட நிறைய பலன்கள், நிறைய மடங்கு பலன்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. முக்கியமான விஷயங்கள் ஏதாவது செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துங்க. ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயில்டாக வேணும், தசாபுத்தி விவரம்னு 51 பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதக ரிப்போர்ட் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் 300 ரூபாய்க்கு கொடுக்குறோம். சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி தரணும்னு கேட்குறீங்க, நோட்லேயும் எழுதி தரோம். அதுக்கு 1000 ரூபாய் சார்ஜ் பண்ணுறோம். 15 நாள் டைம் எடுத்துக்கிறோம். தபால் செலவு மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.